அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, சிறந்தவர்களே, குர்ஆன், இந்த குர்ஆன் தான் எங்களோட கபர் கபரில் நண்பனாக வரும். நாங்கள் குர்ஆன் ஒழுங்காக ஓதினோமெண்டா, விளங்கி ஓதினோமெண்டா, அதன்படி அமல் செஞ்சோமெண்டா, இந்த குர்ஆன் எங்களோட தலைமாட்டுக்கு வந்து செல்லும். யா அல்லாஹ், இவரை சுவர்க்கத்தில் போடு. குர்ஆனும் நோம்பும் சிஃபாரிசு செய்யக்கூடிய ரெண்டு. அப்போ நாங்கள் ஒழுங்காக ஓதல்ல, விளங்கல்ல, அதை படிக்கல்ல, அதை பிடிக்கல்ல, கை சேதப்படுவோம். கபரில் யாரும் நண்பர்களாக வரமாட்டாங்க. இங்கே தான் எல்லாரும் நண்பர்களாக வருவாங்க. எந்த அளவுக்கு அந்த கியாமத்து நாளையில் ஒவ்வொருத்தரும் அவங்களோட விரலை கடிச்சு கடிச்சு துப்புவாங்க. இந்த நண்பனால் தான் நான் கெட்டு போனேன், இந்த நண்பனால் தான் நான் தொலை போகல, இந்த நண்பனால் தான் நான் நாசமாக போனேன் என்று ஒவ்வொரு ஒவ்வொரு அடியார்களும் நண்பர்களை ஏசுவாங்க. அங்கே ஏசி என்ன பிரயோஜனம் அன்பார்ந்தவர்களே? இப்போ அந்நியர்களை பாருங்கோ, எத்தனையோ டாக்டர்மார்கள், எவ்வளவோ சயின்டிஸ்ட்மார்கள் இஸ்லாத்தை படிக்கிறாங்க, விளங்குறாங்க, குர்ஆனை படிக்கிறாங்க, இஸ்லாத்துக்கு வராங்க. ஆனால் அல்லாஹ் எங்களை முஸ்லீம்களாக படித்து கூட குர்ஆனை ஓத தெரியாது, தஜ்வீத் முறைப்படி ஓத தெரியாது, அதை விளங்க தெரியாது, அதை மற்ற மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க தெரியாது, அதன்படி அமல் செய்ய தெரியாது. இப்படித்தான் ஒரு மௌலவி ஒரு வீட்டுக்கு நோன்பு துறக்க போனார். நடந்த உண்மையான சம்பவம். ஒரு மௌலவி ஒரு வீட்டுக்கு நோன்பு துறக்க போனாராம். அந்த வீட்டு மேசையில் சில பணங்கள், கொஞ்சம் பணங்கள் இருந்துச்சு. இப்போ மௌலவி நோன்பு திறந்துட்டு போயிட்டார். அந்த வீட்டில் இந்த பணத்தை காணலை. இப்போ மனைவி கணவன்ட்ட சொன்னாவாம் சொன்னாலாம், மௌலவி தான் வீட்டுக்கு வந்தார், மௌலவி தான் சல்லி எடுத்திருக்கணும், அப்படி ஒரு சந்தேகம் பட்டுட்டா. இப்போ ஒரு வருஷம் கழிஞ்சிட்டு, ஒரு வருஷம் கழிஞ்சதும் அந்த வருஷம் நோன்பு துறப்பதற்காக வேண்டி பள்ளி மௌலவியை கூப்பிடலை. ஏன்னா மௌலவி தான் சல்லி எடுத்திருப்பாருன்னு சந்தேகப்பட்டுட்டாங்க. இப்போ ரெண்டாவது வருஷம் ஆகிட்டு, சரி பாவமே என்று சொல்லி அந்த மௌலவியை கூப்பிட்டாங்களாம். கூப்பிட்ட பின்னால், நோன்பு திறந்த பின்னால் அந்த மௌலவி கிட்ட கணவன் கேட்டாராம், எங்கள் வீட்டில் பணம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் வச்சுருந்த அந்த பணத்தை நீங்கள் எடுத்தீங்களான்னு கேட்டான். இப்போ மௌலவி அழுகிறாராம், மிச்ச நேரம் அழுகிறாராம். அழுந்து போட்டு சொன்னார். அப்போ வீட்டாள் கேட்டால் ஏன் அழுகிறண்டு? மௌலவி சொன்னார், நான் அழுந்தேன் தெரியுமா, நான் அந்த பணத்தை எடுத்து இந்த குர்ஆனை தான் வச்சேன். நீங்கள் ரெண்டு வருஷமாக இந்த குர்ஆனை பிடிச்சே இல்லை, அதை நினச்சி தான் அழுகிறேன்னு சொல்லி அந்த மௌலவி சொன்னார். இப்போ எந்த வீட்லேயும் குர்ஆனை பிடிக்கிறாங்க இல்லை. இப்போ முந்தைய காலத்தில் ஓதுவாங்க, எல்லா வீட்லேயும் மகரிபு பின்னால் குர்ஆன் ஆயத்துகள், ஜிக்ருகள், சலவாத்துகள் ஓதுவாங்க. இப்போ எந்த எல்லா வீட்லேயும் கதையும் படமும் ஊர்பலாயும் தான் போகுது. அல்லாஹ் பாதுகாக்கணும். குர்ஆன் பதுவா செய்யும். சிலவங்க ரமலான் மாதத்தில் மட்டும்தான் குர்ஆன் ஓதுவாங்க. அன்பார்ந்தவர்களே, ஒரு கூட்டம் வந்து அது கூடாது இது கூடாது செல்லி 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 மக்கள் எல்லாம் இப்போ வழி கட்டிலிக்கிறாங்க. ஒத்தனும் குர்ஆனை பிடிச்சி கூட ஓதுறாங்க இல்லை. அன்பார்ந்தவர்களே, குர்ஆனை ஓதுங்கள், மற்றவர்களை படித்து கொடுங்கோ.
அன்பார்ந்தவர்களே, அமெரிக்காவில் ஒரு டாக்டர் குர்ஆனை குர்ஆனில் பிழை பிடிப்பதற்காக வேண்டி குர்ஆனை எடுத்து படித்தாராம். சரியாக மூணு நாள் இல்லை, அந்த பெண் இஸ்லாத்துக்கு வந்துட்டா. அப்போ குர்ஆனை நாங்கள் சரியாக விளங்கினோம்னு சொன்னால் எங்களோட வாழ்க்கை வெற்றி. கபரில் குர்ஆன் தான் நண்பனாக வரும்.